பார்த்தா பசுமரம், படுத்தி விட்டா நெடுமரம், சேத்தா வெறுகு காகுமா? என தங்கமே தீயிலிட்டா கரியும் நீஞ்சுமா? என தங்கமே தீயிலிட்டா கரியும் நீஞ்சுமா? பொன்னும் பொருள் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. இங்க போன வருஷம் மழைய நம்பி விதை விதைச்சாரு. பொன்னும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. இங்க போன வருஷம் மழைய நம்பி விதை விதைச்சாரு. ஐயா போட்ட கணக்க மாத்தி மாத்தி போல் விழுந்தாரு. ஐயா போட்ட கணக்க மாத்தி மாத்தி போல் விழுந்தாரு. ஐயா போட்ட கணக்க மாத்தி மாத்தி தந்தாரு. பார்த்தா பார்த்தா பசுமரம், படுத்தி விட்டா நெடுமரம், சேத்தா வெறுகு காகுமா? என தங்கமே தீயிலிட்டா கரியும் நெஞ்சுமா? என தங்கமே தீயிலிட்டா கரியும் நெஞ்சுமா? கட்டழகு கட்டழகு மேனியப்பார் பொட்டும் பூவுமா? இந்த குழந்தையிலே கழுந்து விட்டால் காசிக்காகுமா? முட்டையிடும் காளையப்பார் வாட்டம் சாட்டமா? முட்டையிடும் காளையப்பார் வாட்டம் சாட்டமா? இந்த குழந்தையில கழுந்து விட்டா ஆட்டம் போடுமா? பார்த்தா பசுமரம், படுத்தி விட்டால் நெடுமரம், சேத்தா வெறுகு காகுமா? என தங்கமே தீயிலிட்டா கறி நெஞ்சுமா?